WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ வணக்கம். சன் ஸ்டார் திருவனந்தபுரம் பேசுகிறேன். அம்பத்தூர் கேன்ரா மாதிரி. மாதம் மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை மாற்றுத்திறனாளி என்ற தெய்வ குழந்தைங்களுக்கு சுயார் வச்சுட்டு இருக்கேன். முழுக்க முழுக்க அன்றைக்கி ஃப்ரீயாகவே மத்தியானம் தேர்வு செய்ய முடியும், மதியானம் உணவும் வழங்குறோம், இலவசம் வழங்குறோம். அந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு அந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அன்றைக்கி தேர்வு பெற்றாங்க ரெண்டு பேருமே. தேனாம்பேட்டையை சேர்ந்த இ தீனதயாளன் என்பவருக்கும் திருவள்ளூர் மாவட்ட தாதாங்கம்பட்டி சேர்ந்த வி தேவி என்பவருக்கும் திருமணம் செய்ய கொள்ள விருப்பப்பட்டதால் இருவருக்கும் மேற்படி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபது இருபது ஸ்ரீதேவி கண்ணத்தம்மா ஆலயத்தில் இருந்து நடைபெற்றது. இவங்களுக்கு குறைஞ்சபட்சம் நூற்றி ஏழு வகையான சீர் கொடுத்தோம். சீர் படிக்கிட்டா நூற்றி ஏழு வகையான சீர், மஞ்சள், குங்குமம், திருமங்கல்யம், மெட்டி, பூமாலை, புடவை, மணமகளுக்கு மாற்றி கட்டுறது புடவை அஞ்சு புடவை எக்ஸ்ட்ரா கொடுத்தோம். ஜாக்கெட், உள்ளாடை, பாவாடை, வேஷ்டி, சட்டை, துண்டு, பாய் ஒன்று, தலையணை ஒன்று, மெத்தை, போர்வை, கட்டில். இந்த கட்டில்னா சூப்பர் காட்டு கட்டில். இந்த கட்டிலுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்காக வடிவமைப்பு மாதிரி. அந்த பொண்ணு வந்து கால் நடக்க முடியாத கீழேயே தன்னுடைய டாக்குமெண்ட்டு அந்த மாடத்தை சரி பிடிக்கிற மாதிரி உட்காந்து என்ன பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இப்போ அதே மாதிரி அந்த கண்ணாடி வந்து ஃபுல் சைஸ் கண்ணாடி அந்த பீரோவில் வந்து அந்த பொண்ணு வந்து தன்னுடைய தேவைகளை உட்காந்து உட்காந்து தலைவாரிகள்லாம் பண்ணிக்கலாம். அதுக்காக அந்த பீரோ பார்த்து பார்த்து எல்லா இடத்துலையும் பார்த்து வாங்கணும். பீரோ, கட்டில், காமாட்சி விளக்கு, சிறிய தட்டு, குத்து விளக்கு ரெண்டு பெருசு, மணி, கற்பூர தட்டு, தாம்பழத்தட்டு, காமாட்சி தட்டு, ஊதுபத்தி, தத்துவனம், அப்புறம் மலை இது சாமான், அஞ்சலரை பட்டி, மத்து, பேஷன், தண்ணீர் குடம் ஒன்று, தண்ணீர் குடம் சிறியது ஒன்று, டம்ளர் ஒன்று, டம்ளர் ரெண்டு, டம்ளர் மூணு, டம்ளர் நாலு, தட்டு, டிஃபனுக்காக ஒரு தட்டு, டிஃபன் இன்னொரு தட்டு ரெண்டு பேருக்குமே, சாப்பாடு தட்டு, அண்டா பெரியது, மிக்சி வந்து பிரித்தி மிக்சி எழுநூற்றி ஐம்பது பெரிய நல்ல வாட்ஸ் நல்ல தரமாக இருந்தது. அந்த பிள்ளைக்கு கம்பெனி குவாலிட்டி பார்த்து திறமை வாங்கி கொடுத்தோம். மிக்சி ஒன்று, சாதம் வடிக்க பாத்திரம் ஒன்று, குழம்பு பாத்திரம் ஒன்று, அன்னக்குத்தி ஒன்று, கரண்டி ஒன்று, கரண்டி ஒன்று, ஜல்லி கரண்டி, கடாய், தண்ணீர் சொம்பு, டீஸ்பூன் ஒன்று, டீஸ்பூன் ரெண்டு, டீஸ்பூன் நாலு, கிண்ணம் ஒன்று, கிண்ணம் ஒன்று, பாலாடை சங்கு ஒன்று. அதுக்கப்புறம் மளிகை சாமான்கள், அரிசி இருபத்தஞ்சு கிலோ மூட்டை, டிஃபன் அரிசி பத்து கிலோ, உப்பு ஒரு கிலோ, புளி அரை கிலோ, மிளகாய் அரை கிலோ, தனியா அரை கிலோ, துவரம் பருப்பு அரை கிலோ, உளுந்த பருப்பு அரை கிலோ, கடலை பருப்பு அரை கிலோ, கடுகு நூறு கிராம், மிளகு நூறு கிராம், சீரகம், சர்க்கரை, காப்பித்தூள் ஒரு பாக்கெட், டீ தூள் ஒரு பாக்கெட்டு, குளியல் சோப்பு, துணி சோப்பு, பல்லு விளக்க பேஸ்ட்டு, காய்கறி வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, வெண்டைக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, இஞ்சி, கறிவேப்பிலை எல்லாம் காய்கறி சேர்த்து நூற்றி ஏழு வகை சீர் கொடுத்தோம். எதுக்காகனா இதோடு மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் தனி ஒரு பாட்டு கச்சேரி ஒன்று வச்சோம். பாட்டு கச்சேரி வச்சோம். அந்த பாட்டு கச்சேரி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, காலையில் தான் ஐம்பத்தொரு கல்யாணத்து நம்பிக்கை தர வர மாதிரி இந்த பிள்ளைங்களை எங்கே போனாலும் நம்ம கல்யாணம் நடக்கணும். சன்ஸ்டார் திருமண இதில் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு கேஷாக வச்சுட்டு இருக்கிறேன். மொதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆதி திராவிடர் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை ஆங்கில மாதம் பிறந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டாவது வன்னியர் மட்டும். மூணாவது ஞாயிற்றுக்கிழமை நாயுடு, முதலியார், செட்டியார், வெள்ளாளர். நாலாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து தேவர், ஆச்சாரி, யாதவர். இது நாலு ஞாயிற்றுக்கிழமை பண்ணிடுறோம். எல்லாரும் வந்து நேரடியாக சுயவரில் கலந்து கொள்ளலாம், பார்த்துலாம். மாதம் பொறுத்து முதல் சனிக்கிழமை அன்னைக்கு ஜாதி தடை இல்லை, காலையில் பத்து டு ஒரு மணி வரைக்கும். ரெண்டாவது சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகள் முழுக்க முழுக்க இலவசம் பண்றோம். இலவசம் பண்ணி அவங்களுக்கு மதிய உணவு கொடுத்து பண்றோம். ஏன்னா இந்த பிள்ளைங்களுக்கு நம்மள மாதிரி யாருன்னா செய்வாங்க ஒரு கான்செப்ட் வச்சு பண்றோம். இதுல தேர்வு செய்யறவங்களுக்கு நம்மளே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க தொழில் தொடங்குறதுக்கு என்னென்ன தேவை ஆலோசனை கொடுக்கணும். கல்யாணம் வந்து எதிர்பார்ப்பை குறைஞ்சிட்டா முடிஞ்சிடும் கல்யாணம். எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும், தேவையில்லை குறைச்சிக்கணும். அப்படி குறைச்சாங்கன்னா கல்யாணம் விரைவில் நடக்கும் எல்லாருக்குமே.
யாருக்கு கல்யாணம் தடைப்படும்?
கல்யாணம் தண்ணி எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் கல்யாணம் தடைப்படுது.
இப்ப பெண்கள் அதிகமா இருக்காங்களா கல்யாணத்துக்கு, இல்ல ஆண்கள் அதிகமா இருக்காங்க?
அதான் ஆண்கள் அதிகம் தான், பெண்கள் கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் எல்லாருக்குமே உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணும். இந்த மாதிரி சுயவரத்தை கலந்துங்கன்னா கண்டிப்பாக விரைவில் கல்யாணம் நடைபெறும்.
ஐயா, இப்ப நீங்க ஒருத்தரை மாத்தி ஒருத்தரை லிங்க் கொடுக்குறீங்க.
ம்
இப்போ உங்களை கழட்டி விட்டு போய் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரவங்க இருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் நம்ம நோக்கமே அதுதானே. நம்ம நோக்கமே வரவங்களுக்கு கல்யாணம் ஆகணும். அவங்க முடிச்சுட்டு போயிட்டோம், ஒன்றும் பிரச்சனை நமக்கு கிடையாது.
யார் மூலம் இருந்தாலும் பரவாயில்ல.
நடக்கட்டும், அவ்வளோதான். நல்லபடியாக இந்த பிள்ளை என்ன அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணுறாங்க, எல்லாம் கஷ்டப்படுறாங்க. தம் பிள்ளை கல்யாணம் கல்யாணம் வருத்தப்படுறாங்க. அது யார் மூலியம் நம்ம மூலியம் எடுத்துட்டு போட்டோம்.
ஐயா, எந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு ஈஸியா கல்யாணம் ஆகும்?
அதாவது முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. தொண்ணூறுக்கு மேலெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கும் உண்டு, முயற்சி பண்ணிட்டேன். அதுதான் அடிக்கடி நம்ம சொல்லுவேன், தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி மெய்வர்த்த கூலி தரும். தெய்வமே கை விட்டா கூட நீ மாசமா சுய வரந்து கலந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க கண்டிப்பாக வரும். ஆனால் ஏற்ற நேரங்களில் ஏற்ற தருணங்களில் திருமணம் நடக்கும்.
எந்த டைம்ல எந்த டைமுக்குள்ள வரணும் சுய வரணும்னா?
சுயவரனா சனிக்கிழமை வைக்கிற ப்ரோக்ராம்லாம் காலை பத்துலேருந்து ஒரு மணி வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும்.
மேக்சிமம் இந்த இது வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தி ஐம்பது மேரேஜ் நடந்திருக்குது இப்போ இந்த ஒரு ஆறு மாசத்துல.
ஆ ஆ
அதுக்கு கஸ்டமரே சொல்லுவாங்க நிறைய பேர் எப்படி நடந்து என்ன சுய அவ்வளோ சிறப்பாக முடிஞ்சு.
இது சென்னை மட்டுமா இல்லை வெளியூர்ல இருந்து வர்றாங்க?
வெளியூர்லேருந்து வராங்க, நான் வெளியூரில் மேக்ஸிமம் வர வரான்னு சொல்கிறேன்.
ஆ
என்ன பண்ணுறீங்க, வந்து கலந்துங்க, எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க, நான் சொல்லிட்டு பார்த்து சொல்கிறேன்னு சொல்லிக்கிறேன்.
ஐயா, நீங்க போன் எடுக்கிறது இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. என்ன சொல்லலாம்?
கண்டிப்பாக அது தப்பு. ஏன்னா நான் ஒரு கஷ்டம், நீங்களே வரீங்க, உங்ககிட்ட பேசுகிறேன், இப்போ ஃபோன் எடுக்க முடியாம பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஃபோன் எடுக்கலன்னு சொல்லுவாங்க.
இப்போ டைரக்டா வந்தா பார்த்துடலாம் எப்படி இருந்தாலும்.
இல்லை டேரெக்டாக வர வேண்டாம், வந்தாலும் ஃபோனே பார்த்து சொல்ல சொல்றாங்க. உள்ளூருக்காரங்க வரைக்கும் வரட்டும், வெளியூருக்காரங்க ஃபோனில் சொன்னப்போ நான் பார்த்து சொல்ல சொல்கிறேன்.
ஆ ஐயா, இப்போ உங்களுக்கு எத்தனை முறை வந்து பார்த்தா சில பேருக்கு டாக்டர் முடிஞ்சிடும்?
அதாவது இந்த மாற்றத்தினால போன மாதம் கல்யாணம் வச்சேன், அவங்க பார்த்து அப்போ தான் மொத மொதல் ஜோடி வந்தாங்க. அப்போ வந்தாங்க, அப்போயே பேச செட் ஆகி போச்சு. ஒரு ட்ரிப்பு அணுக்கும், சில சிலமைங்க ரெண்டு ட்ரிப் வராமல் இருக்கும். சில பேருக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும்னா திருமணன்றது சொர்க்கத்தில் நிச்சயப்படுது. நம்ம ஒரு கருவியாக இருந்து பண்ணுறோம். ஆனால் ஏற்ற நேரங்களில் ஏற்ற தகுந்த நடப்பது லட்சியம் திருமணம் நடப்பது.
ஐயா, இப்ப மறுமணத்துக்கு பண்றீங்களா?
ஆ மறுமணத்துக்கு பண்ணுறோம்.
என்ன வயசு?
வயசு இந்த வயசா, ஏன்னா சின்ன வயசும் பண்ணுறோம். சில வயசானவங்க வாழ்க்கை துணை வேணும்னு கேட்குறாங்க. அது தனிமையில் இருக்க முடியல, எல்லாமே இருந்தாலும் தனிமை அவங்களுக்கும் நம்ம சில பண்ணி தான் வைக்கிறோம்.
ஆ இதுவரை எவ்வளவு திருமணங்கள் நடத்தி வச்சிருக்கீங்க உங்க வாழ்க்கையில?
இது நம்ம அது கணக்கு பார்க்கறது இல்லை, இது வந்து நேராக காமிக்கிறோம் பண்ணுறோம். சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் என்ன பண்ணுறாங்க, முடிஞ்ச அப்புறம் பண்ணுறாங்க. ஒரு ஆறு மாதம் கேட்டு அவங்க சொல்லி அனுப்புகிறாங்க, யாருன்னா சார் உங்ககிட்ட தான் வந்து முடிஞ்ச சுய வரோம் கல்யாணம் முடிஞ்சதுன்னு. அப்போ அது மூலியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. சில பேர் கூட போன உடனே வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனாங்க, சார் நீங்கள் தான் பண்ணீங்க எல்லாம் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணுங்க அவங்களுடைய தம்பிக்கு அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய நடக்குது. அது முடிஞ்ச அப்புறம் சில பேர் என்ன பண்ணாங்க, நம்ம வந்து சொல்கிறப்ப கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க, ஏன்னா பொண்ணா அவருக்கு என்ன கொடுக்கணுமே பண்ணுமே. நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே வேணாம், பத்திரிக்கை வந்து வைங்க, அதுவே எனக்கு பெரிய விஷயம்.
ஐயா, இப்ப சன்சார் பொறுத்தவரையில ஏ கிளாஸ் மக்கள் அதிகமா வர்றாங்கன்னா பிஎஸ்சியா
அதாவது நம்ம கிட்ட அடித்தட்ட மக்கள் நடுத்தர மக்கள் தான்.
ஏ கேட்டகரி வராது.
ஏ கேட்டகரி வந்து வருவாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு தகுந்தபடியாக சொல்லிடு, இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ நன்றி மறந்தவங்க அதிகமா, நன்றி உள்ளவங்க அதிகமா?
ரெண்டு பேரும் அதிகம் தான்.
ஆ சில பேர் நன்றி ம மறக்காம சொல்லிட்டு போவாங்க, ஐயா முடிஞ்சிச்சுன்னு. சில பேர் நன்றி மறந்தவனும் உண்டா?
இல்லை எல்லாருமே அவங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி, ஏன்னா அவங்க சூழ்நிலை வராங்க, நம்ம கொடுக்குறோம். ஆனால் நம்ம அதை எதிர்பார்த்து செய்யறது கிடையாது, நம்ம கடமையை செய்கிறோம், அதை பற்றி கவலைப்படுறதும் கிடையாது.
ஐயா, இப்போ எந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு உடனே கல்யாணம் ஆயிடுச்சு பெண்கள் பொறுத்தவரை?
பெண்களை பொறுத்தளவுக்கு தொண்ணூறு கீழே இருந்தால் கொஞ்சம் உடனே முடிஞ்சிடும்.
இல்லைங்க ஐயா, வயசு சொல்றேன்.
வயசு வந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு இதுக்குள்ள இருந்தால் அப்படியே முடிஞ்சு அந்த இது முடிஞ்சிடும்.
ஆ இருபத்தொன்னு முப்பதுக்குள்ள?
ஆ தாராளம் முடியாது, அந்த வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.
ஆ சரி. இப்போ நேர்ல வரணும்னா எங்க வரணும்?
நேரில் வேணால் அம்பத்தூர் கனரா பேங்க் ஏற்ற மாதிரி சன் ஸ்டார் திருமண தகவல் மையம் வச்சிருக்கிறேன். அங்கே வந்து பாருங்கள், ஒவ்வொரு சுயவரத்தையும் வந்து கலந்துக்கலாம், விருப்பப்பட்டால் கலந்துக்கலாம்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.